ரெண்டு எடுத்துக்கிட்டேன் இந்த தடவை.
சரிங்க.
ஏன்னா சொந்த கருத்துக்கு ரெண்டு நிமிஷம்.
தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சிறப்பு நிகழ்ச்சியாக பட்டிமன்றம் கொடைவள்ளல் கர்ணனை பற்றிய இந்த பட்டிமன்றத்தில் தமிழுக்கு கொடைவள்ளலாக இருந்து தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய வள்ளல் ஐயா ஆவே செல்லப்பரெட்டி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிறார்கள். அவர்களை வணங்குகின்றேன். ஒரு அருமையான தலைப்பை கொடுத்து மகாபாரதத்தை நாம் மீண்டும் ஒரு முறை பார்ப்பதற்கு வாய்ப்பளித்த ஞாலம் இலக்கிய இயக்கத்தினுடைய தலைவர் மற்றும் பொறுப்பாளர்களுக்கும் என் அணி எதிரணியில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்னாச்சு? கரெக்டாக தான் இருக்கு. கடைசி சேர் தெரியல. சரி விடுங்க.
ஐயா, இன்னொரு லை இன்னொரு இன்னொரு லைட்டு
அப்படியா? ஓகே.
மகாபாரதத்தில் கர்ணனின் பங்களிப்பு,
லைட் ரெண்டு இருந்தது, ஒன்று தான் இருக்குது.
லைட் இல்லையா?
நன்றி கடனா நட்பு கடனா?
இந்த பக்கம் கொஞ்சம் டார்க்காக
நன்றிக்கும் நட்புக்கும் என்ன வித்தியாசம்?
டார்க்காக இருக்குது ஒன்று.
அதை தூக்கி இங்கே வச்சுருவோமா?
அந்த போர்ட்டிகோ போர்ட்டிகோவை இன்னும்
ஐயா சொல்லிட்டு போனாங்க, நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவங்க பேசுறத கூர்ந்து கவனித்தால் அவருடைய அதுல இருக்கக்கூடிய ஆழம் நன்றாக புரியும்.
இல்லை இல்லை, அதை தூக்கி இங்கே வச்சுருவோமா?
போதுமா? ஆ, வச்சிடலாம். ஐயா விடுங்க ஐயா,
அவங்க சொன்ன ஒவ்வொரு செய்தியையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நல்லொழுக்கத்தோடு அந்த இதிகாசம் முழுக்க வாழ்ந்த ஒரு மனிதன் கர்ணன். உலகத்தில் இருக்கக்கூடிய வேதங்களில் ஐந்தாவது வேதமாகவும் ஒரு மதத்தினுடைய வேதமாகவும் கருதப்படக்கூடிய
விடுங்க விடுங்க, இருக்கட்டும், விடுங்க, இருக்கட்டும்.
பகவத்கீதையை தனக்குள் அடக்கிய ஒரு இதிகாசம், மிகப்பெரிய இதிகாசம்.
ஒன்றுமே வச்சு முதல்ல வச்சிடலாம், பரவாயில்ல.
இதுல வரக்கூடிய பாத்திரங்களில்
கிளியராக இருக்குது.
ஆமாம், இந்த இடம் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மிகச்சிறந்த பாத்திரம் அப்படின்னா கர்ணன் தான். அந்த கர்ணனுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது, பங்களிப்பு என்ன என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு சென்றார்கள் ஐயா அவர்கள். பங்களிப்பு என்பது அந்த இதிகாசம் முழுக்க நம்மை கவர்ந்து தன்னகத்தே வைத்துக் கொண்டிருந்த ஒரு கதாபாத்திரம் இந்த கர்ணன் கதாபாத்திரம் தான். கதை எல்லாமே நமக்கு தெரியும். அவன் இரண்டு இடங்களில் இரண்டு இடங்களில் தன்னுடைய நன்றி கடனை நன்றாக ஆழமாக பதித்து சென்றிருப்பான் கர்ணன். ஒன்று தன்னுடைய வளர்ப்பு தந்தை அதிரதனிடம், இன்னொரு இடத்துல தன் தாயிடம் பேசக்கூடிய, தன் தாயன் யார் என்று அறிந்து அவர்களிடம் பேசும்போது வெளிப்படுத்தக்கூடியது. இது ரெண்டுமே நான் சொல்லல நன்றி கடன், இது நன்றி கடன் என்று கர்ணனே அந்த இதிகாசத்தில் இரண்டு இடங்களில் ஆழமாக பதித்த இடம் இந்த இரண்டு இடமும். எனக்கு ஐயா சொன்னது போல இந்த சீதூக்கும் கோல் போல் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க ஐயா. எங்களுக்கு சரியா நீங்க சொன்னதை நான் எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிட்டு தான் நான் அதை பேசவே வருகிறேன். நன்றி கடன் என்பது கடமை.
தன்னுடைய ஆஹ், பிறந்த நாள் முதற்கொண்டு இறுதி நாள் வரைக்கும் கர்ணன் பட்ட இன்னல்களும் சரி, அவமானங்களும் சரி, இதையெல்லாம் கடந்து அவன் கொடை வள்ளலாகவும் ஒரு வீரனாகவும் திகழ்வதற்கு ஒரு இழையோடிய ஒரு விஷயம் இந்த நன்றி கடன் தான். ஐயா சொன்னாங்க, மடிப்பாக்கத்துக்கு நான் ரெண்டாயிரத்தி நாலுல நான் வந்தேன், இப்போதைக்கு நான் தமிழுக்கு ஆஹ், கொஞ்சம் கொஞ்சமா பழக்கிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு எனக்கு ஆஹ், ஐயா ஐயா முகிலையார் அவர்கள் தான் எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தார்கள், அதுக்கு நன்றி கடனா தான் நான் இங்க நிக்கிறேன் அப்படிலாம் சொன்னாங்க. அப்ப நன்றி கடன் என்பது என்னென்ன அப்படிங்கிறத நீங்க தொட்டு சென்று விட்டீர்கள். எனக்கு அது கொஞ்சம் ஆஹ், சந்தோஷமா இருக்கு, எனக்கு ஒரு துணைக்கோளாக அமைந்தது. அந்த கண்ணன் மக கர்ணன் வந்து பிறந்தது அதாவது சூரிய பகவானுடைய அருளால் பிறந்தான். குந்தி தேவி தன்னுடைய அவமானமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியோ அல்லது ஏதோ ஒரு காரணம், அதை நான் சொல்லலை, கர்ணன் சொல்றான். கர்ணன் சொல்ற மாதிரியான செய்தி வில்லிபுத்தராருடைய பாடல்ல இருக்குது. இது ஆஹ் பெட்டியில வச்சு அனுப்பிடுறாங்க. பெட்டியில வச்சு அனுப்பிட்டாங்க. அது அங்க போகுது. அதிரதன் கிட்ட வந்து அந்த குழந்தை கிடைக்குது. அதிரதன் வந்து வளர்க்குறான். இருபத்தஞ்சு வயசுல அவன் பாக்குறான். இருபத்தஞ்சு வயசுல என்ன பண்றான், அவனுக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாடுவதற்காக அந்த இருவரும் முயற்சி பண்ற நேரத்துலதான் இவனுக்கு தெரியுது. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, ஏன் நமக்கு பிறந்திருந்தா இது ஒரு வேளை முட்டாளா இருந்திருக்கும், யாருக்கோ பிறந்த குழந்தை திறமையா இருக்கு, வீரனா இருக்கிறான், அவனாலதான் நமக்கு இந்த பெருமையே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத இவன் காதுல கேட்டுறான். கேட்ட உடனே இவனுக்கு எவ்வளவு துக்கமாக இருக்கும், துன்பமாக இருக்கும் என்பது நமக்கு உணர்வுபூர்வமான ஒரு செய்தி. அவன் சொல்றான், நீங்க வந்து பிறந்த அதாவது வளர்ப்பு தாயாக இருக்கிறீர்கள், வளர்ப்பு தந்தையாக இருக்கிறீர்கள், நம்ம என்னை பெத்தது யாரு அப்படின்னு அவன் கேட்கிறான். அப்ப எல்லா கதையும் அவங்க சொல்லிடுறாங்க. அந்த நேரத்துல அப்பா உன்னை நம்பிதான், உன்னாலதான் நாங்க இவ்வளவு சிறப்பா வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு கேட்கும் போது கர்ணன் சொல்றான், கோபம் இருக்கு, கோபம் அம்மா மேல கோபம் இருக்கு, இருந்தாலும் என்னை வளர்த்திருக்கிறீங்க நீங்க, இவ்வளவு நாளா சீரும் சிறப்புமாக வளர்த்திருக்கிறீர்கள், நான் உங்களை விட்டு சென்றிருந்தால், விட்டு சென்றால் இந்த உலகம் என்ன தூற்றும், நான் நல்லொழுக்கத்திலிருந்து விடுபட்டு விடுவேன், நன்றி கெட்டவனாகி விடுவேன், நிச்சயமாக ஒரு காலம் உங்களை விட்டு செல்ல மாட்டேன் என்று அந்த ஒரு இடத்துல அவன் சொல்றான். இவன் வில்வித்தையில மிகச்சிறந்தவன், அர்ச்சுனனை விட மிகச்சிறந்தவன் அப்படிங்கிறத நிரூபிக்க முடியல, ஒரு இடங்கள்லயும் நிரூபிக்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலயும் அவமானப்படுத்துறாங்க. ஏன் அவமானப்படுத்துறாங்கன்னா, நீ என்ன குலம்னு தெரியல, உன்னுடைய பிறப்பு ஏதுன்னு தெரியல, அம்மா யாரு அப்பா யாரு எதுவுமே தெரியல.
நீ சத்திரியன் கிடையாது, உனக்கு இந்த தகுதியும் கிடையாது, உன்னை அப்படின்னு உனக்கு தகுதியோ அந்த திறமையோ இருந்தா கூட உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்ற இடங்கள்ல இடத்துல, அதுவும் முக்கியமான ஒரு இடம், வில்வித்தைகள் போட்டி நடக்குது. போட்டி நடக்கிற இடங்கள்ல எல்லாருமே சூழ்ந்திருக்கிறார்கள். பீஷ்மர் முதற்கொண்டு, துரோணர் முதற்கொண்டு, கௌரவர்கள் முதற்கொண்டு, பஞ்சபாண்டவர்களை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாட்டு அரசர்களும் அங்க சூழ்ந்திருக்கிற இடத்துல இவன் கொதித்தெழுகிறான். இந்த கொதித்தெழும் நேரத்தில் கை கொடுப்பவன் தான் இடுக்கண் களைவதாம் நட்பு. ஐயா, நட்பு கொண்டவன் துரியோதனன், நட்பை பாராட்டியவன் துரியோதனன். அந்த நட்புக்கு நன்றி கடனாக வாழ்ந்தவன் தான் கர்ணன். இந்த இடத்துல அவன் சொல்றான், அவன் நீங்க யார் யாருக்கெல்லாம் ஜாதி பார்க்கணுமோ, யார் யாருக்கெல்லாம் பிறப்பு பார்க்கணுமோ, யார் யாருக்கெல்லாம் குலம் பார்க்கணுமோ அதையெல்லாம் நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னு ஒரு ஆசிரியரை அந்த சபையில கேட்கும் பொழுது அந்த துரியோதனன் உயர்ந்து நிற்கிறான். துரியோதன மேல இருக்கக்கூடிய அந்த நம்ம நமக்கு நமக்கெல்லாம் தோன்றக்கூடிய அந்த எண்ணங்கள் எல்லாம் மாறி ஒரு ஒரு உயர்ந்த பண்புடையவனாக தோன்றுகிறான். அந்த பண்புக்கு நன்றி கடனாகத்தான் அந்த கர்ணன் காலம் புறா இறக்கும் வரை அந்த துரியோதனனுக்காக நன்றி கடன் பாராட்டுகின்றான். அவங்க அம்மா போறாங்க, இவனை தான் பிள்ளை அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லிடுறாரு, உன் பிள்ளை யாரு தெரியுமா, நீ சின்ன வயசுல இந்த மாதிரி ஒரு குழந்தைய பெற்று அனுப்பிட்டியாமே அப்படின்னு அவர் சொன்னாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த அம்மா வந்து என்ன கண்ணா இப்படி எல்லாம் நடந்தது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டுட்டு, என் பிள்ளைய என் அஞ்சு பிள்ளையை நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு கேட்கும்போது, அப்ப நீ ஒரு ஒரு விஷயம் பண்ணு, உன் பிள்ளையெல்லாம் காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொன்னா பெரியவன் இருக்கிறானே கர்ணன் இருக்கானே அவங்கிட்ட போ, அவங்கிட்ட போய் ஒரு வேளை ஒரு வேளை அவனை இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா உன் ப உன் அஞ்சு பிள்ளைங்களையும் காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஹ் போறாங்க அந்த அம்மா. சரி என் பிள்ளையை காப்பாத்தணும் நான் போறேன் அப்படின்னு போகும் பொழுது நிறுத்தி, மா ஒருவேளை அவன் வரலன்னா நீ என்ன பண்ணுவ, நான் சொல்றதை கேளு, ஒருவேளை அவன் வரல அப்படின்னு சொல்லிட்டானா ஒரு ரெண்டு வரத்தை வாங்கிட்டு வந்துரு, எப்படியாவது உன் பிள்ளைங்களை காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க அங்க போறாங்க. அந்த இடம் மிகச்சிறந்த இடம், கர்ணன் தன்னுடைய நன்றி கடனை நிலைநிறுத்தக்கூடிய இடம். அந்த பாட்டு வில்லிபுத்தூரார் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. எனக்கு எங்க எனக்கு என்னுடைய நினைவு வந்தது. என்னை வளர்த்தவங்க அம் ஒரு அம்மா, பெத்தவங்க ஒரு அம்மா. பெத்தவங்களை நான் வந்து சின்னம்மான்னு கூப்பிடுவேன், வளர்த்தவங்களை அம்மான்னு கூப்பிடுவேன். அப்ப அந்த வளர்த்தவங்களுக்கு மரியாதையும் அதிகம், பக்தியும் அதிகம். இப்ப இந்த அம்மா வந்து பெத்தவங்க தான், ஆனாலும் அங்க போய் தன்னுடைய ஐந்து பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக துணை புரிவதற்காக செல்லும் இடத்தில் ஆஹ் உறவு கொண்டாடுறாங்க. தான் யாருன்னு சொல்றாங்க, கர்ணன் யாருன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா பழகு பழகி ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தம் அப்படிங்கறது ரெண்டு பேரும் ஆஹ் புரிஞ்சுக்கிட்ட பிறகு இவன் இந்த அம்மா சொல்றாங்க, எப்பா நீ வந்துரு, இந்த அஞ்சு பிள்ளையும் ஆ, நான் முடிச்சிருவாங்க ஐயா, இந்த இதோட முடிய போகுது. ஆ, நீங்க வந்து இந்த நேரத்துல வந்து எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்ற நேரத்துல எனக்கு ஒரே ஒரே உதவி செய்ய என் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும், நீ வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அம்மா உங்களை பார்த்ததுல எனக்கு சந்தோஷம்தான். நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க கேட்டுக்கங்க. பெற்ற நீர் மகவ அன்பு இல்லாமையோ அன்றி பெரும்பழி நானையோ விட்டுட்டீங்க. என் மேல அன்பு இல்லாமலோ அல்லது நீங்க ப-, பழி வரும் அப்படின்னு சொல்லி என்ன நீங்க விட்டுட்டீங்கம்மா. அன்னைக்கு தொடங்கி இன்று நாள் வரை அற்றை நாள் தொடங்கி என்னை இன்றளவும் ஆறுயிர் துணை என கருதி கொற்ற மாமகுடம் புனைந்து அரசு அளித்து கூட உண்டு மகுடம் புனைந்து அரசு அளித்து அ, தன்னுடைய தமைய தம் தம்பியரும் சுற்றமானவரும் என்னை அடிவணங்கி போற்றவும் தேற்றவும் அழகா சொல்றார் பாருங்க. எனக்கு தோற்றம் அளித்தவன் ஒரு அரசன் என தோற்றம் அளித்தவன், என்னை உயர்த்தி காட்டியவன், அவனை விட்டுட்டு வான்னு கூப்பிடுறீங்களேம்மா, என்னை பெத்தவங்க தான் நீங்க, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா என்ன கூப்பிடுறீங்களே, நீங்க எவ்வளவு பண்பானவர்கள். ஐந்து மிகச்சிறந்த, அ, மைந்தர்களை பெற்று வளர்த்து வரக்கூடிய நீங்கள் இப்படி அழைப்பது சரியா? அவன் எப்பேற்பட்ட ஒரு தோற்றத்தையும் எப்பேற்பட்ட ஏற்றத்தையும் கொடுத்த அவனை விட்டு வந்தால் நான் நன்றி கடனை அழித்தவனாக மாட்டேனா? என் வாழ்க்கைக்கு ஏதாவது பயன் இருக்குமா? உங்கள் பிள்ளை அல்லவா? இதை நான் ஒரு காலம் செய்ய மாட்டேன் என்று சொன்ன பிறகுதான் அந்த அம்மா சரின்னு ரெண்டு வார்த்தை வாங்குறாங்க. அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அப்புறம் கடைசி காலத்துல ஆஹ், கிருஷ்ணருடைய ஆஹ், கா- இதால அவர் இறந்து போறாரு. போரே நின்னு போகுது. அவங்க கேட்ட மாதிரி எல்லாமே நடக்குது. அந்த இடத்துல கூட கர்ணன் சொல்றான், கர்ணன் சொல்றான், இப்பதான் எனக்கு அவர் சொல்றான் பாருங்க, ஏ- இட அது செருமுனை சென்று செஞ்சோற்று கடன் கழிப்பதுதான் என் கடன் என நான் நினைத்தேன், அது நிறைவேறியது. எனக்கு இனி புகழும் தர்மமும் ஆ, என்னுடைய இந்த வாழ்க்கைக்கினுடைய கடமையும் இதுவெனக நினைத்தேன். கிருஷ்ணா, நீ அதை எனக்கு அருளிவிட்டாய். நான் ஏக்கம் கொண்டிருந்தேன், பல நாள் ஏக்கம் கொண்டிருந்தேன். நான் பெற்ற வீரத்திற்கும் என்னுடைய பிறப்பிற்கும் இங்கு பெருமை இல்லாமல் போய்விடுமோ என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். இன்று உன் வாயாலேயே எனக்கு எல்லா புகழும் கிடைத்து விட்டது. ஏன்னா கண்ணன் சொல்லியிருப்பான் ஒரு இடத்துல, பா அவங்க நாலஞ்சு இடத்துல உன்னை தேடி வந்து உன்னை அழிக்கதற்கு அழிப்பதற்காக ஐந்து பேர் முற்பட்டார்கள். ஒன்னு இந்திரன், ரெண்டாவது உன் அம்மா, மூணாவது சல்லியன், நாலாவது உன் ஆசிரியர், எல்லாராலையும் கைவிடப்பட்டவன். அந்த கர்ணன் எல்லாராலையும் கைவிடப்பட்டவன். அப்படி இருந்த போதும் நானும் உன்னைய தாக்கி உன்னை உன் அண்ணன் தம்பியை கா காப்பாத்துறதுக்காக நானே வழிகோலி உன்னைய கொன்னுட்டேன். இவ்வளவு நடந்தும் எல்லாவற்றுக்கும் பொறுப்பேற்றுக் கொண்டு நீ கொஞ்சம் கூட தளராமல் இருக்கிறாய் அல்லவா? நானே கீழ்நிலைக்கு சென்று விட்டேன், நீ உயர்ந்த இடத்திற்கு காலம் காலமாக நிற்பாய். உன்னுடைய இந்த நட்பு கடனும் உன்னுடைய இந்த கொடை திறனும் காலம் காலம் நிலைத்து நிற்கும் என்று கிருஷ்ணனே சொன்னது போல அந்த இதிகாசத்தில் முடிந்திருக்கும். இதுல இருந்து நான் சொல்ல வருவது ஒன்றே ஒன்று, நன்றி கடன் தான் அதிகமாக கர்ணனை வழிநடத்தி சென்றது, அந்த இலக்கியத்தையும் அழகாக்கியது. நட்பு கடன் என்பது துரியோதனனுக்கு உரியது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.